Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு நார்த் ஃபேஸிங்கில் வந்து ஒரு த்ரீ பிஹெச்கே வந்து நம்ம பிளான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நார்த் ஃபேஸிங்கில் த்ரீ பிஹெச்கே வந்து நம்ம பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதை தான் வந்து இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நார்த் ஃபேஸிங்கில் லேண்ட் டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சைடு வந்து நாற்பத்தி மூணு அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் வந்து நாற்பது அடி இருக்குது. ஸோ இந்த நாற்பதுக்கு நாற்பத்தி மூணு அப்படிங்கிற டைமென்ஷனில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு த்ரீ பிஹெச்கே வந்து பிளான் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபோர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபோர்ட்டிக்கோட டைமென்ஷன் வந்து பதினெட்டு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் ஃபோர்ட்டிக்கோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட தாராளமாக வந்து ரெண்டு கார் வந்து நிறுத்தலாம். அதுக்கு போக வந்து டூ டூ வீலர்ஸ் வந்து நடத்த நிறுத்த முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ பதினோரு அடிக்கு பதினேழு அடி பதினோரு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து நேர் இந்த சைடு வந்து டைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டைனிங் பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு அடிக்கு பதினாலு அடி அப்படிங்கிற சைஸில் டைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு இடம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம பிளானிங்க்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ நல்லா பெருசாகவே வந்து எல்லாமே வந்து கொடுக்க முடியும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் இங்கே இருக்க மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பன்னெண்டு அடிக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் இருக்குது. இது வந்து செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பெட்ரூமு. இந்த செகண்டரி பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இந்த பெட்ரூமுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸ் வந்து நாலு அடிக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து நாலு அடி நாலு அடிக்கு ஒம்பது அடிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ தான் வந்து இங்கே கீழே வந்து இருக்கிற பாத்ரூம் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து நம்ம டோர் வந்து அமைக்க முடியும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம த்ரீ பிஹெச்கே அப்படிங்கிறனால இது வந்து ஒரு பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பதினோரு அடிக்கு ஒம்பது இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் சாரி ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து கிச்சன் வந்து இந்த ஓரத்தில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நார்த் ஃபேஸிங் அப்படிங்கிறனால இந்த கிச்சன் வந்து இந்த இடத்துல வந்து வந்திருக்கு. ஸோ கிச்சனோட டைமென்ஷன் ஒம்பது அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து பெரிய கிச்சனாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நார்த் ஃபேஸிங் அப்படிங்கிறப்போ இது வந்து அக்னி மூலையாயிரும், இது வந்து குபேர மூலையாயிரும். ஸோ இந்த குபேர மூலையில் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து வச்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் வச்சிருக்கோம். அதே மாதிரி கிச்சன் வந்து அக்னி மூலையில் வைக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து ஆப்போசிட் கார்னரான அக்னி மூலையில் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த பெட்ரூமுக்கு இந்த சைடு ஃபோர்ட்டிக்கு வந்து பார்க்குற மாதிரி ஒரு விண்டோவும், இந்த சைடு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
டைனிங்க்கு ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு ரெண்டுக்குமே வந்து வெண்டிலேட்டர்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு வந்து ஒரு வெண்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டேர் கேஸ்க்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு north facing three B H K plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.